ராமச்சந்திரன். நான் வந்து பிறவியிலே பார்வை இல்லாதவங்க. எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது. நான் தனியாக தான் இருக்கேன். என் பக்கத்தில் என்னுடைய சிஸ்டர்ஸு மற்றவங்களாம் இருக்காங்க. அதுபோல் இப்போது தர்ம மாதா அறக்கட்டளையிலேருந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு அரிசி, முதல்லலாம் வந்து உணவு கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பிறகு நாங்கள் கேட்டதின் பேரில் அவங்க அரிசி ஒவ்வொரு மாதம் கொண்டாந்து எங்களுக்கு எங்களை இடத்த தேடி கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதுபோல் மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க, சுகரு, ப்ரெஷர். அதுக்கு அடுத்தது சில குழந்தைகளுக்கு வந்து எங்களோட பார்வையற்றோருடைய குழந்தைகளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது மூலிமா அவங்க அக்கௌண்ட்டில் சிறு சிறு தொகையை செலுத்தி அது ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வரணும்னு ஒரு பெரிய திட்டத்தின் கீழே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இன்னும் போக போக இன்னும் நிறைய செய்ய செய்யக்கூடிய வாய்ப்புகள் அவங்க சொல்லியிருக்காங்க, செஞ்சு தர்றதாக. அதுக்காக எங்களுடைய பார்வையற்றோர் அனைத்து அவருடைய சார்பாகவும் தர்ம மாதா அறக்கட்டளைக்கு நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.